ரைட்.
நீண்ட நாள் வரலாற்றில் தனக்கென தன்னிச்சையாக இடம் பிடித்த வன்னி யூடியூபர்ஸின் 100K subscriber கொண்டாட்டம்.
வணக்கம் உறவுகளே. நாங்கள் இன்றைக்கு ஒரு அருமையான ஒரு வீடியோ உண்டுண்ணே.
ம்.
இன்றைக்கு பார்த்தீங்களென்றால் இந்தியாவில் பக்கத்தில் பிரகலா நிற்கிறார்.
அதான்
திடீரென்று வந்தபடியால் எங்களுக்கு எதுவுமே செய்யலாம் போச்சு. அதோட வந்தோட இங்கே பாருங்க எவ்வளோ பொருட்கள் கொண்டு வந்துருக்கிறார். என்ன
இருக்கிறோம். உண்மையிலுமே கேக்கெல்லாம் வாங்கி கொண்டு வந்து மிளகு திரி எல்லாம் வாங்கி கொண்டு வந்திருக்கிறேன்.
அதுதான் அதுதான்.
எங்களோட 100K சப்ஸ்கிரைபரை வந்து செலிப்ரேட் பண்ணணும் அவையோட சார்பில்லைன்னு சொல்லி உண்மையிலுமே நன்றி. ஏன்னா நாங்கள் வந்து மட்டக்களப்பு போயிருக்க வந்து நிறையவே உதவி.
சந்தோஷமாக இருக்குது உண்மையிலேயே. ஃபுல்லாக எங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணி வீடு தந்து எல்லாமே செய்தது அவைகள் தான்.
ம்.
இந்த பிரகலாதனோட இருக்கிற ஆக்கள் என்ன சிவா, மற்ற பிரகலாதன் குடும்பம், திவாண்ட குடும்பம், அங்கால எல்லாமே சப்போர்ட் பண்ண லிங்க அண்ணாக்கள் எல்லாருமே சப்போர்ட் பண்ணினவைகள், நல்லா சப்போர்ட் பண்ணினவைகள் உண்மையிலேயே.
அதான் திவாகர் எல்லாருமே சேர்ந்த எல்லாருமே நண்பர்கள் எல்லாருமே சேர்ந்து. ம்.
அதை நினைக்க அவைகளுக்கு நன்றியே சொல்கிறேன் திருப்பியும்.
நன்றி சொல்லணும் திருப்பியும். நன்றி சொல்றதுக்கான ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சிருக்குது என்ன திருப்பியும் எங்களுக்கு.
அதோட வந்து சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கு. அதோட வந்து மறக்காமல் நாங்கள் 100K அடித்ததை அப்படியே சரி வந்ததும் முடிஞ்சதுட்டு அப்படியே விட்டுட்டோம். என்ன அதுக்குரிய செலிப்ரேஷனோட அப்படியே முடிச்சிட்டோம்.
ஓ. ம்.
ஆனால் திடீரென்று எதிர்பார்க்காமல் நேற்று கால் பண்ணி சொன்னார், அண்ணா எங்கே நிற்கிறீங்கள், விடிய ஒருக்கா வாரம் உண்டு.
வரமாட்டேன்.
சரி சரி வாங்கோ, நாங்கள் வளமையாக சொல்லுவோம் என்ன,
அதான்.
சாப்பிட வாரானே போல இருக்காங்க.
சரி வாங்கோ. சரி அப்போ நான் சொல்லிட்டு சொன்னேன், விடிய புட்டு புட்டு என்ன புட்டு கொத்து புட்டு கொத்து செய்து வைப்போம்.
எங்கட புட்டுத்தான் புட்டு கொத்தது நாங்கள் வளமையாக செய்கிற சாப்பாடு தான்.
அப்போ செய்து வைப்போம். ஆனால் பார்த்தால் இங்கே கேக்குகள் எல்லாம் பண்ணி கொடுத்துருக்கோம். இதை கொஞ்சம் கூட நாங்கள் எதிர்பார்க்கல. ஏன்னா
எதிர்பார்க்கல. அதான். ம்.
உண்மையிலேயே சந்தோஷம். நன்றி
அதான்.
அது சந்தோஷம் எங்களை தான் வந்து நீங்க வெகு விரைவில் வந்து அப்படி 100K வந்து தட்டினது வந்து சந்தோஷம்.
நன்றி நன்றி. வெகு விரைவில் இதெல்லாம் எங்களை கனவாயே போகணும்னு நினைச்ச ஒரு இது வந்து இப்போ நிறைவேறி இருக்குது.
அதானே ஐயா, அதான்
ம்.
அது சொல்ல வார்த்தை இல்லை.
அது சொல்ல வார்த்தை இல்லை.
அதுன்ற கஷ்டங்கள் துன்பங்கள் இதை நாங்கள் அடைஞ்ச முறைகள் எங்களோட வீடியோ பார்க்குற எல்லாருக்குமே தெரியும். எங்களோட ஏன்னா இதுகள் அதெல்லாம் சொல்ல வார்த்தை இல்லை.
தெரிஞ்சிருக்கும். அதான்
சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ நாங்கள் என்ன செய்வோம் அடுத்தது?
அடுத்து என்ன செய்யறது? இப்போ மெழுக்க கொளுத்தி வந்து கேக்கை கட் பண்ண வேண்டியது. அதான் நீங்க மேல உங்களுக்கும் தெரியும், அதாவது யூடியூப்ல வந்து கால் பேச்சு நம்ம மேல வாரன்றது இவ்வளவு கஷ்டம், எத்தனை வருஷம் போராடணும்னு சொல்லி அதை நார்மலா கொண்டாடி வந்து முடிக்க கூடாது உண்மையில.
கஷ்டம், சரியான கஷ்டம். அதான்.
ஸோ அதனால கண்டிப்பா நாங்களும் வந்து விஷ் பண்ணி வெறுமனே விஷ் பண்றதை விட வந்து அது ஒரு ஞாபகமா இருக்கணும்.
அதுதான் அதுதான். கிட்டத்தட்ட என்ன 5 வருஷம் கடின உழைப்பு. ஆனால் கடைசியாக சுஜி வந்து இப்போ லாஸ்ட்டாக ஒரு வருஷம் ஒரு வருஷம் 1.5 வருஷம் என்ன நினைக்கிறேன்.
ம்
அதுக்கு பிறகு தான் எங்களோட ரீச் வந்து பல மடங்காக அதிகரித்தது.
அது எல்லாருக்குமே உறவுகளுக்கு தான் நன்றி சொல்லிக்கொள்ளணும் உண்மையிலுமே.
அதுதான். எல்லாருக்குமே எங்களோட வீடியோ பார்க்குற உறவுகளில் இருந்து எங்களோட சொந்த பந்தங்களில் இருந்து எல்லாற்ற ஆதரவும் தான் எங்களை இந்த அளவுக்கு உயர்த்தி விட்டது.
நேற்று கூட நாங்கள் காணொளி போட இல்லை, ஒரு சில இதுகளால் வந்து போட இல்லை.
ம் ம் அதுதான் அதுதான்.
அதுக்கு முதல் காணொலியில் வந்து எல்லாருமே அப்பாவை கேட்டிருந்தேன் நீங்கள், அப்பாவுக்கு சுகமா அப்படின்னு எல்லாமே நான் நிறைய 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 உறவுகள் எல்லாம் கேட்டிருந்தேன் நீங்கள்.
ம் மாமா இப்போ ஹாஸ்பிட்டலாக இருக்கிறா.
இன்னும் ஹாஸ்பிட்டல்லாம் இருக்கிற நாங்கள் இதெல்லாம் முடிச்சு கொண்டு போக போகிறோம்.
சுஜி இப்போ பார்க்க போகுது. எனக்கும் கொஞ்சம் வருத்தம் ரெண்டு மூணு அந்த தோல் மூட்டிலெல்லாம் அந்த பிரச்சனையால் நானும் பெருசாக வழியாக வலிக்கிட்டே போச்சு.
ம். எதிர்வருங்காலங்கள்லேயும் அப்பா குணமாகி அடுத்தடுத்த காணொலியில் வேறு வேறு அப்பாவும் நாங்கள் அப்படியே தொடர்ந்து இதை பார்ப்போம் என்ன.
வரணும் உண்மையிலேயே தான். ஓ
ஓகே, ஸ்டார்ட் பண்ணுவோம். ஸோ வந்து எங்களோட சார்பில், எங்களோட சேனல் சார்பிலும் எங்களோட சப்ஸ்கிரைபர் சார்பிலும் வந்துட்டு 100K எட்டினதுக்கு வந்து மறுபடியும் வந்து வாழ்த்துக்களை சொல்லிக்கொள்கிறோம்.
நன்றி.
உண்மையில இதில் மிகப்பெரிய பங்கு சுஜிகாவுக்கு வந்து இருக்குது.
சுஜிக்கு தான் இருக்குது.
ஸோ வந்து நிறைய பேருக்கு வந்து அது தெரிஞ்சிருக்கும். அண்ட் வந்து இன்னும் நிறைய உயரத்தை வந்து எட்ட வேணும். அதை வந்துட்டு அப்படி வில்லேஜ் குக்கிங் பண்ணுறதுல வந்துட்டு ஸ்ரீலங்காவில் வந்து இப்போ பெஸ்ட்டாக இருக்கிறது, பெஸ்ட் அண்ட் பெஸ்ட்டாக இருக்கிறது வந்து உங்களோட வன்னி உலக் தான்.
அப்படி சொல்றீங்களோ?
உண்மையை சொல்ல போனால் வன்னி உலக் தான். அதாவது டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வந்து நிறைய செய்து சொல்ல போனால் இப்போ இந்த சமையல் செய்யுங்கன்னு சொல்லி நான் சொல்ல போனாலும் கூட இருக்கா என்னன்னு ஆல்மோஸ்ட் அதை பண்ணியிருப்பீங்க, பண்ண வீடியோவாக இருக்குது. ஸோ அந்தளவுக்கு எல்லாம் வந்து தேடி தேடி வித்தியாசமாக வித்தியாசமாக வந்து பண்ண சாப்பாடுகளும் வந்து இருக்குது. ஓகே, நாங்கள் வந்து கூட அலர்ட்டாமல் வந்து கண்டினியூ பண்ணலாம்.
அண்ணா இங்கே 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 ரெண்டு பேர் பார்த்து கொண்டிருக்கிறோம் பாருங்க.
பார்த்துட்டு
கதைக்கிறாங்க, லோ லோ லோன்னு கதைக்கிறாங்களே தவிர இந்த வெட்ட மாட்டேங்கிறாங்களே இவங்க.
ரெண்டு யோசிக்கணுமாக்க.
என்ன மைண்ட் வாய்ஸ்.
ம்.
ஓகே, அப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம்.
ம்.
ஓ
ஓகே, இப்போ வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். என்ன பேட்டைக்கெல்லாம் வந்து பேட்டை பீஸ் பாட்டு படிப்பாங்க இல்லையா, இதுக்கு என்ன பாட்டு நம்ம படிக்கிறோம்?
ஆ
புதுசாக எழுதி வைக்கணும்
இதுக்கும் கப்பு வந்து
அங்கேயும் அங்கேயும் அப்படித்தான் ஹாப்பி பர்த்டே தான்
100K வா.
எங்களுடைய அம்மாவுக்கு கப்பி வந்து தான் படித்தோம்.
பாடினது.
ஸோ வந்து அவன் பிறந்த நாளும் வறுமையா யூடியூபுக்கு வந்து நம்ம தான் தான் செலிப்ரேட் பண்ணுறது இல்லை.
ஓ
ரைட், ஓகே, அப்போ கொளுத்துங்க.
கொடுத்தோம்.
கொளுத்துறது
ஓ, மறந்து போனேன் நான்.
லா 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 லா.
சீர்தோரியா பாருங்க.
அது சந்தன குச்சி ஐயா, எனக்கு டவுட்டா இருக்கு ஐயா, அது என்ன தெரியாது. அது
அது மரத்துண்டு.
மரத்துண்டு. எனக்கு தெரிஞ்ச நீங்கள் லைட்டரால் கொளுத்துடலாம் ஐயா, அது ஈஸி ஐயா.
அதான் போடல. அது ஈஸி. இது டக்குன்னு 100.
அது என்னத்துக்கு வச்சுக்கான்? ஒரு வேளை மனத்துக்காக தான் வச்சிருக்கானோ
அவ்வளோ வாசமாகவும் இல்லையே.
இல்லையா?
இங்கே பார்த்தீங்களா சொன்ன இதால் லைட்டரால் டக்குன்னு கொளுத்து.
ரைட், லாஸ்ட் இதை கொளுத்துங்க ஐயா.
இதுவும் கொளுத்துறதா?
ஆ,
ஓம் ஐயா, அதான் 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 கொளுத்துங்க.
குச்சி கொளுத்துற இடத்த காணையில்.
கொளுத்துக்கானட்டு பின்னால தான் தள்ளி போயிட்டுதான்.
இல்லை இல்லை இல்லை, நான் ஸ்ப்ரே அடிக்கிறதுக்காக வேண்டி.
அப்படியா?
ஆ தம்பி வாங்க.
அட, இதுவும் வாங்கி கொண்டு வந்துருக்குது.
தம்பி கடிக்காடா சினோ கொட்டுது என்ன
அதான் அது
நாங்கள்
பறந்த இல்லை சினோ.
அது என்ன அதுக்காக தான் இது என்ன?
ம்
ரைட், கூட
கணக்கு அடிக்காங்க.
அதான்.
அடிச்சா கேக்கில் கையும் வைக்கல.
அதுதான் அதுதான்.
Right, okay. So அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்க நுரை தான். ஓகே, இப்போ அணைச்சிட்டு நீங்கள் கட் பண்ணலாம்.
ஆ
ரைட், இந்தாங்க ரெண்டு பேர் மூணு பேர் கையால் நாலு பேர் கையாலும் பிடிச்சி விட்டுருங்க.
ஆ
ஆ மரும மரும
பிடிங்க சார்,
தம்பி பிடிங்க, தச்சம்மா பிடிங்க.
பிடிங்க.
தசி பிடிங்க. வெட்டுவோமா?
சின்ன துண்டா வெட்டணுமா? அங்கே முன்னுக்கு பார்க்கணுமா?
ரைட், எல்லாம் சேர்ந்து கட் பண்ணுங்க. ரைட்,
ஆ
யாருக்கு தீத்த போகிறீங்க இப்போ?
மாறி மாறி ஒருத்தருக்கு ஒருத்தர். வேணும் சொன்னால் வருங்காலத்தில் வன்னி யூடியூப்பை வந்து ஆட்டை ஒப்படைக்க போறீங்களோ ஆட்டு. ஆ ஸோ நம்முடைய சார்பில் இது இனிப்பான விஷயம் அப்படிங்கிறதுனால தான் இந்த இனிப்பை வெட்டி கொண்டாடுறது.
ம். கொண்டாடுறது.
இனிப்பை வட்டி கொண்டாடுங்க, அந்த நுரை இல்லாத பார்த்து கொண்டாடுங்க.
வேற வராது யாரு. அப்படி இருந்தாலும் அது கிளியர் பண்ணும் உள்ள, வேற ஒன்றும் இல்லை.
ம்.
எங்க வெட்டுப்படையில
வெட்டுப்படலையா? ஆ கணக்கு திருத்தக்கூடாது, சுகர் வந்துடும்.
கணக்கு தீர்த்தக்கூடாது. இந்தாங்க சுகர் கூட ஆளுக்கு அப்போ கொஞ்சமாக தீர்த்துவோம்.
Thank you.
நானும் மருந்து தீத்துறேனே கேமராமேனுக்கு.
ம் வட்டி எடுங்க, பிரச்சனை இல்லை. பெரிய கேக் தான், சின்ன சின்ன வெட்டுறீங்க.
இல்லை இல்லை,
பெருசு சாப்பிட, இதை சாப்பிட்டா அப்புறம் கூட சாப்பாடை மிஸ் பண்ணிடுவீங்க அப்புறம் நாங்கள்.
அதுதானே
அதுதான்.
Okay, thank you.
கேமராமேனுக்கு தான் தீட்டையில அப்புறம் கொடுப்போம் என்ன.
ம்
கேமரா முழுசாக கொடுத்துருங்க அப்படி. ஓகே, ஸோ சந்தோஷம் உண்மையில்.
ம்.
பல தடைகள், நிறைய கஷ்டங்கள் எல்லாம் தாண்டி வந்து 100K படைக்கிறது அப்படிங்கிறது வந்து பெரிய ஒரு கஷ்டம். ஏன்னா பல இடத்த ஓடணும், சாப்பாடு தண்ணி இல்லாமல் இரவு வேலை கண்முழிச்சு நிறைய வேலை செய்திருப்போம்.
ம்.
இரவு பகலாக கண்மொழி பண்ணுறது இப்பவுமே நடந்து கொண்டிருக்குது.
கண்டிப்பாக அது நார்மலாக அந்த வீடியோ பார்த்துட்டு என்ன நீங்கள் தொழில் பண்ணுறீங்க, இதெல்லாம் உங்களுக்கு பெரிய வேலையான்னு சொல்லி கேட்பாங்க. எல்லாருக்குமே உண்மையை நான் சொல்கிறேன், நாங்களும் எல்லா தொழிலும் செய்து வந்தவங்க தான். மேசம் வேலை வேணுமோ, ஓடாய் வேலை, எல்லா வேலையும் செய்து வந்தவங்க தான். அந்தந்த வேலைக்கு அந்தந்த ஒரு டைம் இருக்கும்.
ம்
ம்.
ஆனால் இந்த வேலைக்கு வந்து டைம் அப்படிங்கிறது வந்து கிடையாது.
ம்
மழையும் கிடையாது, வெயிலும் கிடையாது. அன்னன்னைக்கு ஓடி வந்து நாங்கள் வீடியோ எடுத்தே ஆகணும், அதை எடிட்டிங் பண்ணி அப்லோட் பண்ணி ஆகணும், யோசிக்கணும். உண்மையில வந்து எங்களுடைய சந்தாதாரர்கள் வந்து அடுத்த என்ன யோசிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அவங்களோட மைண்டுக்குள்ளே நாங்கள் இறங்கி திரும்ப யோசிக்கணும். இப்போ நிறைய நெகட்டிவ் கமெண்ட்ஸ் அண்ட் பாசிட்டிவ் ரெண்டுமே வரும். ஆனால் ரெண்டையுமே வந்து ஒன்றா தூக்கி வச்சு பார்த்து நாங்கள் சமாந்தரமாக பயணிக்கணும். சொல்லப்போனால் ஒரு கட்டத்தில் மைண்டு வந்து கோளாறாகி அப்செட் ஆகிறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்குது.
அது சரி.
அப்படியெல்லாம் போயிருக்கும். நிறைய தடவை வீடியோ எடுத்து கண்முழிச்சு
ம்
ம்.
மைண்டே வந்து அப்செட் அந்தளவுக்கு கொஞ்சம் கிரிட்டிக்கலான வேலை தான் வந்து உண்மையில் யூடியூப் அப்படிங்கிறது.
ஓ
அது அந்த யூடியூப் ஃபீல்டுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு தான் வந்து தெரியும்.
தெரியும் கட்டாயம்.
ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நம்ம ஒரு தியேட்டருக்குள்ள போய் படம் பார்த்தோம்னு சொன்னால் என்ன இந்த படம் குப்பையாக இருக்குது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்துடும்.
ம்.
ஆனால் அந்த ஒரு படத்தை எடுத்து முடிக்கிறதுக்கு அவன் பட்ட கஷ்டங்கள், இரவு வேலை கண்முழிச்சு லைட்டிங் வேலை, எடிட்டிங் வேலை, ஒருத்தன் வந்து கதையமைக்கிறதுலாம் சொல்லி 1000 பேர் கஷ்டப்பட்டிருப்பான்.
ம்
ஸோ அப்படி ஒன்று தான் வந்து உண்மையில் சந்தாதாரர்கள் வந்து மகிழ்ச்சி படுத்துறதுக்கு வந்து யூடியூபர்ஸ்கள் வந்து தேடி தேடி கண்முழிச்சு வந்து ஒரு வேலைகள் வந்து பண்ண வேண்டியிருக்கும். ஸோ அந்த கட்டங்களை வந்து கடந்து 100Kக்கு வந்துட்டீங்க.
இப்போ எங்களுக்காக வந்து உங்களோட அறிவிப்பு திறமையால ஒரு காய்ச்சி காட்டுங்க.
இது இப்போ சொல்ல போனாலும் வந்து இந்தியாவில் திரையரங்குகளில் வந்து நியூஸ்கள் வாசிக்கிறது என்று சொன்னாலும் வந்து அப்படி எப்படி சொல்லுவாங்கன்னு சொன்னால்
நீண்ட நாள் வரலாற்றில் தனக்கென தன்னிச்சையாக இடம் பிடித்த வன்னி யூடியூபர்ஸின் 100K subscriber கொண்டாட்டம்.
அப்படின்னு சொல்லி வந்து கொண்டாடுவாங்க.
சூப்பர் சூப்பரா நல்லா இருக்கு.
அது அந்த இது கொண்டாடுவாங்க.
ஐயோ
இப்போ அப்படி சொன்னாலும் வந்து தமிழர் அதில் வேலை செய்யும்போது ஸ்டார்டிங் வந்து எனக்கு அதுதான் வந்து. ஸோ அதில் சொல்லும்போது இப்போ சாங்ஸ் போயிட்டு இருக்கும்போது சொல்லும்
தமிழகரும் வானொலி தமிழகரும் FM FM.
இல்லைன்னு சொன்னால் அப்படி சொல்லி கொண்டு வர்றது. சில நேரம் தான் மிக்சிங் பண்ணி அதை ரெக்கார்ட் பண்ணி வச்சுப்பேன்.
அப்படியெல்லாம் நிறைய இது இருக்குது. கண் முழிச்சு நித்திரன்றதும் இருக்குது ரேடியோக்குள்ளெல்லாம் மறந்து. உண்மையை சொல்ல போனால் ரேடியோ ஃபீல்டுக்குள்ளே வந்து பேசும்போது தானேயா நம்ம அந்த இது இருக்கும்.
ஆ
அப்புறம் அது விட்டு வெளியில் வந்து சொன்னால் கொஞ்சம் மறந்துடுவோம்.
இப்போ நார்மலாக இலங்கை நியூஸ்களில் ஒரு அறிவிப்பு சொல்லி செய்தாட்டுங்க.
ஓகே, இலங்கை ஒளிபரப்பு கூட்டு தாவணுமா இல்லைன்னு சொன்னால் அதுக்கு பிறகு வந்து ஓகே ஓகே லேட்டஸ்ட்டாக.
இல்லை இல்லை, கொஞ்சம் இப்போ லேட்டஸ்டாக சொல்கிறேன் இப்போ
ஓகே, நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது இலங்கையின் முதல் தர வானொலியான இந்த வானொலி, பேர் சொல்ல இயலாது. ஸோ இந்த வானொலியில் வந்து எல்லாருமே சந்தோஷமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி இந்த காலை வேளையில் வந்து நாங்கள் உற்சாகமாக கலகலப்பாக இந்த காலை நேர தென்றல் ஓகே காலை நேர ஒரு பேர் வச்சு ஹெடிங் வச்சிருப்போம் அந்த ஷோக்கு. ஸோ இந்த நிகழ்ச்சியில் வந்து இணைஞ்சிருக்கோம். ஸோ ஒவ்வொருத்தருக்குமே இன்றைக்கி என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கிறதுக்காண்டி நீங்கள் விரும்பின பாடல்களோடு சந்தோஷமாக உங்களோட பல விஷயங்கள் வந்து நாங்கள் கலந்து கொண்டு பயணிக்க போகிறோம். ஸோ யார் யாருக்கு புது திரைப்படங்கள் வந்து என்னென்ன பாடல்கள் பிடிக்கும் அப்படிங்கிறத வந்துட்டு எங்களுக்கு வந்து நீங்கள் கால் பண்ணி வந்து இப்போ வந்து சொல்லலாம். அதில் சேர்த்து உங்களோட வீடுகளில் இன்றைக்கி என்னென்ன ஸ்பெஷல்லாம் வந்து நடக்க போகுது, அதாவது யாருக்காச்சும் வெட்டிங் ஃபங்க்ஷனாக இருக்கலாம், அப்படி சொன்னால் வந்து வெட்டிங் ஃபங்க்ஷனாக இருக்கலாம். ஸோ இதுக்கெல்லாம் வந்து விஷஸ் பண்ண போறீங்க அப்படி சொன்னாலும் வந்து கால் பண்ணி இப்போவே நீங்கள் சொல்லலாம். ஸோ அதுக்கு முன்னால் வந்து நம்ம வந்து ஒரு சாங்ஸுக்கு போயிட்டுலாம். ஸோ சாங்ஸ் தொடர்ந்து கண்டினியூ வந்து ப்ரோக்ராம் பண்ணலாம் அப்படி சொல்லி ரேடியோக்குள்ள
சூப்பர் சூப்பர், நன்றி.
சூப்பர் சூப்பர்.
அப்படி அதெல்லாம்
ஆனா இயல்பா அப்படியே காய்க்கிறார். எங்களை நாங்க அப்படி காய்ச்சோம்னா கொஞ்சம் கஷ்டமா இருக்கும் எங்களுக்கு.
அதுதான்
அந்த காலம் ரேடியோ அண்ணன் இத்தனை வருஷத்துக்கு ஒரு அண்ணன் தான் வந்து தம்பி ரேடியோவில் பேசுகிறோமா பேசிக்கட்ட அப்படின்னு சொல்றீங்க. உண்மைக்கும் அதெல்லாம் மறந்து போயாச்சு
உண்மையிலேயே சந்தோஷமா இருக்குது, ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
ம் அதுக்குள்ள
அடுத்த மழை வரப்போது, அதுக்கு முதல் நாங்கள் வந்து இப்போ
உண்மையா.
சாப்பிடுவோம்.
ம்
உங்களால் இயன்றதை எங்களுக்கு செஞ்சிட்டீங்க, எங்களால் இயன்றதை நாங்கள் உங்களுக்கு செய்ய போகிறோம்.
கண்டிப்பா. ஸோ
ஆனா
அப்படித்தானே சுகி?
ம்
பெரிய அளவில் ஸ்பெஷலண்டு இல்லை உண்மையிலேயுமே.
ம் ஓ உண்மையாக தான். அப்புறம் யோசிக்காதங்க, வேறு ஆட்களுக்கெல்லாம் நிறைய கறியல் வச்சு கொடுக்குறோம் நாங்கள்,
நார்மலான சாப்பாடு தான்.
ஓ ஸோ அதாவது
இவங்களுக்கு இப்படி செஞ்சோம்னா அப்படி இல்லை.
நாங்கள் மதியம் நின்று
புது
ம்
போக சொன்னாங்க.
வேறவங்களுக்கு தான் வந்து ஸ்பெஷல் புதுசாக வரவங்க, நாங்களும் ஸ்பெஷல் கிடையாது.
ம்
நாங்கள் எப்படி வளமையாக ஒன்றுக்குள்ள ஒன்று ஆகிட்டோம் அப்படிதான். ஸோ அவங்கள வீட்டில் இருந்து என்ன சாப்பாடு நார்மலாக போய் அதை எது சாப்பிட்டு வந்துடுவாங்க. சுஜிய கடை கையாலஞ்சு வந்து சாப்பிட்டு போனால் போதுன்ற மாதிரி தான் வந்து. ஸோ இது உங்களுக்கு சரிங்களா?
ஆ பசிமா.
ஓகே, இன்னும் ரெண்டு குழந்தை பிள்ளைகளுக்கு வந்து கொடுக்கணும், அது இருக்கட்டும்.
ஆ ஆ
நீங்க எடுத்துக்கோங்க. ஓகே, ஸோ வந்து நெக்ஸ்ட் அடுத்த பார்க்கலாம்.
ஓ
ம் இன்றைக்கு எங்களோட விடிய சாப்பாடு இதுதான், புட்டுக்கொத்து.
ஓகே,
ம்
புட்டு கொத்து பாவ்.
கறி என்று ஒன்றும் வைக்கல, இதுக்குள்ள எல்லாமே பொரிச்சு அப்படியே போட்டு தான் செய்திருக்கிறேன்.
புட்டு கொத்துக்கெல்லாம் உண்மையில கறி இருக்க மாட்டேன் இல்லையாக்கா?
அதுதானே என்ன.
ம்
அப்போ இது வந்து இறைச்சி சம்பல் செய்து நாங்கள்.
இது வந்து எங்களோட
இறைச்சி சம்பளம்.
ஓ
வீடியோ அண்டைக்கு போட்டு நாங்கள் அதுக்குரிய
ஆ
அப்போ சம்பல் இருக்குது, அதோட
அந்த சம்பல்
அப்போ அக்காட்ட ஆர்டர் கொடுக்கலாம் போல இருக்கு இறைச்சி சம்பளுக்கு.
சாப்பிட்டுக்கலாம். இதில் வந்து மீன் பொரியல், அப்போ
ஓ
எங்களோட திலாப்பியா மீன் பொரியல்,
திலாப்பியா மீன் பொரியல்.
திலாப்பியான்னு சொன்னால் செல்வன் கோல்டனா?
அது எனக்கு தெரியாது.
நாங்க ரெண்டு சொல்றது.
அது தெரியல.
ஆ சரி, செல்வன் நினைக்கிறேன் திலாப்பியா. ம் ஓகே ஓகே.
அந்த மீன் பொரியலும் அப்புறம் அந்த சாப்பிடுவோமே என்ன. அப்போ பின்னாடி போட்டு சாப்பிடுங்க.
ஸோ வெட்டி கொண்டு எரியப்போது சாப்பாடு. அப்படியே இவங்களோட ஸ்பெஷல் என்னன்னு சொன்னால் வந்து இதுதான் உண்மையில.
சாப்பிட்டுட்டு தான் சொல்லுவோம் மேடம்.
பரிமாறுறதுல இருந்து எல்லாமே வந்து வில்லேஜ் ஸ்டைல் அப்படிங்கிறதுனால மண்வாசனை மாறாத சாப்பாடு.
சாப்பாடாக இருக்கும்.
அதான் மண் சட்டியில் போட்டு வச்சுக்கிறோம், மண் வாசனை
அதோட வந்து
அதான மண் கம்மா வேண்டுமான கேள என்ன கதுண்ட உண்மையிலே.
மாறக்கூடாது.
இதுக்கு என்ன காக்கா சேர்த்துருக்கீங்க? என்னென்ன இருக்குது இதுல?
இதுக்கு கத்தரிக்காய், உருளைக்கிழங்கு, அது ரெண்டும் தான் பொரிச்சு போட்டிருக்கு.
ம் ம்
மற்றது லீக்ஸ், கேரட், அதோட வெங்காயம், கறிமிளகாய் எல்லாம் அதை சும்மா கொஞ்சமாக எண்ணெயில் அப்படியே வதக்கி போட்டு முட்டையும் விட்டு அப்படியே பிரட்டி இருக்கு.
ம் ஆஹா. இதுக்கு நம்ம மற்ற இறைச்சி சேர்க்கலாம்னாலும் சேர்க்கலாம். வேணும்.
புது ரஜி சம்பல்லாம்
ஓ, இறைச்சி சேர்க்கலாம். இந்த இறைச்சி சம்பல்
ஆ, இறைச்சி சம்பளம் இங்கே இருக்குது. இன்றைக்கு கூட சாப்பிட போகிறேன் நான். காலமை சாப்பாடு மதிய சாப்பாடாக போயிட்டுது.
இருக்குது.
ஸோ இது வந்து எங்கள்கிட்ட சொல்கிறேன்னு சொன்னால் செல்வன், இங்கே சொல்லணும்னு சொன்னால் திலாப்பியா.
திலாப்பியா. ஆ பொரியல்.
கொமனாய் திலாப்பியா தான் அதுக்குரிய பேர். உங்களுக்கு போட்டோ எடுத்துக்கொள்ளுங்க.
சாப்பிடுவோம்.
இது
ஓ,
எங்க எனக்கு மீன் பொரியலை காணையில் பார்த்தீங்களே, கடைசியில் எல்லாத்தையும் முடிச்சு விட்டீங்களே நீங்கள்.
ஐயோ பறந்து போனேன்.
இப்போ தானேக்கா நல்லா பேசி விட்டுனா பேசுறேன்னு சொல்கிறேன்.
அதோட சுஜி வந்து சாப்பிட்டு நேரத்துக்கு என்ன உருட்டு சாப்பிட்டபடியால் அவ சாப்பிடல இப்போ அப்படித்தான்.
சின்ன ஆளுக்கு சாப்பாடு கீத்தினபடியா அப்படியே வைக்க நானும் சாப்பிட்டேன்.
இது சம்பளம் நல்லா இருக்கா?
நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு. அது அங்கால வந்து மாசி சம்பளம் மட்டும் தான் போடுவாங்க, இறைச்சியில் சம்பளம் போடுறதில்ல.
இறைச்சி வரல. மாசி சம்பளம் செய்தோம் நாங்கள் முதல் காணொலி போட்டிருந்தோம் நாங்கள் மாசி சம்பல்.
நல்லா இருக்கு. ம்
இந்த புட்டு கொத்தும் செய்திருந்தோம் நாங்கள். அதனால தான் இந்த இதில் வந்து நாங்கள் காணொலியில் காட்டையில் பழம் இருந்துட்டு கோதுமை மா சேர்த்து செய்கிறோம் நாங்கள்.
ம் ம் இது இது கோதுமை மாவா அரிசி மாவா?
பெரும்பாலும் இதில் அரிசி மாலையும் செய்யலாம் இந்த புட்டு கொத்து. இது கோதுமை மா.
சாப்பிட்டா இருக்கு, நல்லா இருக்கு.
அரிசி மா. இது இந்த பச்சைமா புட்டுன்னு சொல்லுவீனுமே
ம்
ம் ம் ம் ம்
அங்கே அவிக்கிறது அந்த அப்படி தான் செய்து போட்டு இந்த புட்டு கொத்து செய்தது.
என்னண்டா நானும் பிடிக்க சாப்பாடு இப்போ தான் சாப்பிட்றேன், ஒன்றும் கதைக்க வருது இல்லை.
அது சரி. சாப்பிடும்போது கதைச்சா சாப்பிடல. அது நீங்கள் நீத்து பட்டிலையா செய்கிறது?
ஓ
ஓ, நீதி பண்ணி
மட்டக்களப்பு பக்கம் பெரும்பாலும் நீத்து பட்டி பார்க்க மாட்டாங்க. குழல்
குழல் புட்டு தான் அவிக்கிறது என்ன?
ம்
குழல் இல்லைன்னு சொன்னால் ரைஸ் குக்கர் இருக்குல்ல, அந்த இது இருக்கும், அதில்
ஓ, அந்த தட்டில் வச்சு அவிக்கிறது.
ஸ்டார்ட்.
அங்கே எல்லாமே வெள்ளை தான் யூஸ் பண்ணுவாங்க.
ஓ, என்ன சோறும் வந்து வெள்ளை தான்,
சோறும் வெள்ளை பொங்கலுக்கு. இங்கே வந்து தான் எனக்கு புதுசாக இருந்தது பொங்கலுக்கு சிவப்பரிசியில் பொங்குறது.
அங்கே வெள்ளை அரிசியிலே பொங்குவாங்க.
சிவப்பரிசிலாம் பொங்குறது.
ம்
ஆ, நாங்கள் சிவப்பரிசிலாம் பொங்குறது. ஓ, அப்படி தான் சொல்லியிருந்தது, வெள்ளை அரிசியில் பொங்குறது.
ம்
சிவப்புலையும் செய்கிறதுனா குறைவு.
நான் அங்கே சிவப்பில் பொங்குனதை பார்த்தே இல்லை. முதல் முதல் நான் சொன்னேன், இங்கே ரேடியோவில் வேலை செய்ய வந்துட்டு
ஆ
ம்
ஜப்னாவில், அங்கே தான் சிவப்பரிசியில் பொங்குனதை பார்த்து ஷாக் ஆனேன்.
ஆ
அதுக்கப்புறம் தெரியும் இங்கே எல்லாம் அப்படி தான் இருந்து.
இங்கே கூடுதலாக
இங்கே வந்து உண்மையிலேயே சொன்னால் பொங்கல்ண்டா சிவப்பரிசி தான், வெள்ளை அரிசி பொங்கல்ன்றது இல்லை.
சிவப்பரிசி தான். ம்.
என்ன சொல்லுங்க, உங்களுக்கு அது இங்கே சிவப்பரிசி சாப்பிட்டு பழகிட்டியா? இப்போ திடீர்னு நாங்கள் சிவப்பரிசி எங்களுக்கு சாப்பிட வராது, கூட சாப்பிட மாட்டோம்.
ஓ ம் கூட வெள்ளை அரிசி வந்து இங்கே வந்து கூடுதலாக ஏதாவது பெரிய ஃபங்க்ஷன்கள் அது எல்லாம் செய்யக்க தான் இறைச்சிகள் அப்படி மச்சம் சமைக்கிற ஃபங்க்ஷன்களுக்கு செய்து கொள்வது.
வெள்ளை அரிசிண்டா கூட வட்டி இருக்கும். ம்
மற்றும்படி பச்சரிசி, புழுங்கல் அரிசி, குத்தரிசி, கை குத்தரிசின்னு சொல்லுவோம், அந்த குத்தரிசி தான்.
ஆ, அது குத்தரிசின்னு சொல்கிறது.
சம்பல் கொஞ்சம் கேட்டா
ம் கொஞ்சம்.
மீன் பொரியல்
மீன் பொரியல் போதும் விடுங்க.
இல்லை, கேமராமேனுக்கு இருக்கு இருக்கு, பிரச்சனை இல்லை.
இருக்கா?
ஓ,
அப்போ
அவர் மச்சம் சாப்பிடலன்னு சொன்னார்ல.
ஓ மேடம்
ஆள் வந்து கூட பிடிக்கட்டான். வேண்டாம், பெரிய இங்கே தூரம் இல்லை ஐயா இங்கே.
இங்கே மட்டும் உழுவு இல்லை, மேலே குடை பிடிக்குது.
ம் அது அந்த இதுகள் சுற்றி மரம் நிற்கிறபடியா.
மரம் நிற்குது, மரம் கூட பிடிக்குது. ஏன்னா
ம் சாதுவாக தான் துணிக்குது.
உண்மையிலேயே பார்த்தீங்களென்றால் இன்றைக்கு வந்து ஒரு நல்ல ஒரு சந்தோஷம்.
ம்
உண்மையிலேயே எங்களை எதிர்பார்க்காமல் எங்களுக்கு கேக்கெல்லாம் பண்ணி கொண்டு வந்தேன்னா அந்த கேக் வெட்டுறதுக்கு காரணமே வீடியோ பார்க்குற நீங்கள் தான்.
பட்டி அதான் அதான் நீங்கள்லாம் உண்மையிலேயுமே.
ஏன்னா அதில் எந்த மாற்று கருத்துக்கும் இடம் இல்லை.
ம்
உண்மையிலேயே நல்ல ஒரு சந்தோஷம். எதிர்பார்க்காமல் அதோட இவ்வளவு தூரத்தில் இருந்து வந்தன்றது வந்து மட்டக்களப்பு பண்ணால் கிட்டத்தட்ட கொஞ்சம் நெஞ்ச தூரம் இல்லையாண்ணா.
தூரம் இல்லை உண்மையிலேயுமே தான்.
ம்
அவ்வளோ தூரம் வந்து இங்கே வந்து ஃபுல்லாக கடை சாப்பாடு சாப்பிட்ற வீட்டு சாப்பாடு சாப்பிடத்தானே.
ம் அது சரி.
<laughs>
உண்மையிலேயே நல்ல ஒரு சந்தோஷம்.
ம் போயிட்டா.
இப்போ நிறைய பேர் உண்மையில அதை சொல்ல போனால் அது கண்டிப்பாக நிறைய பேர் இப்போ ஃபாரினர்ஸ் இங்கே வந்தா, இப்போ புலம்பெயர் உறவு நிறைய பேர் வந்தா அக்கடை கையால் சமைச்சு சாப்பிட சொல்லி ஆசைப்பட்டு இப்போ நிறைய பேர் வந்து போகிறாங்க.
ஓ
ஓ வந்து போயம்மா.
இப்போ நிறைய பேர் சாப்பிட்டுருப்பீங்க.
ம்
ஸோ வந்து அவங்க வந்து அண்ணாக்களோட வீடியோக்குள்ளே சொல்லுவோம் உண்மையில எப்படி டேஸ்ட் இருந்தது. எங்களை
அதான் அதான்.
ம்
பொறுத்த வரைக்கும் இப்போ நிறைய பேர் சொல்லுவாங்க வீடியோக்காண்டி போய் சொல்லுவாங்க அப்படி இப்படி நம்மள சொல்லுவாங்க.
ஆ
ஓ அது சரியா
இப்போ எத்தனை பேர் வந்து உண்மையில வந்து சாப்பிட்டுட்டு போகிறாங்க. ஸோ அவங்களே வந்து உண்மையான ரிவ்யூலாம் வந்து சொல்லுவாங்க, வேற லெவலில் இருக்குது.
ம்
ஸோ அடுத்த இயர்ஸ் ஆச்சும் அண்ணாட முத்தையங்கட்டு வில்லேஜ் ஏரியாவில் வந்து நீங்கள் சாப்பிடக்கூடிய மாதிரி
ம்
இருக்கும்
உங்களுக்கு வில்லேஜ் பிளேஸை வந்து ரெடி பண்ணிடுவாரு.
ஓ
அப்படியேனோ.
நம்பி வரலாமா அப்போ அடுத்த வருஷம்?
ஓ
கண்டிப்பாக.
ஓகே, கண்டிப்பாக.
அப்போ நாங்கள் மழையும் துமிச்சு கொண்டிருக்குது.
ம்
அப்போ நாங்கள் இதோட இந்த காணொலியை முடிச்சு கொள்வோம். என்ன,
முடிச்சுக்கொள்கிறோமோ.
கண்டிப்பாக.
நன்றி, வணக்கம்.
பாய்.